Sengottaiyan அவர்கள் விஜயை கூப்பிட்டு இப்போ ஈரோட்டில் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு பிளான் பண்ணுறாரு.
ரசிகர்கள் பட்டாலும் ஜாஸ்தி விஜய்க்கு, அது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அவங்க இன்னும் தொண்டர்களாக மாறல. அவருக்கு ஓட்டு போட்டுடுவாங்கன்றத அந்த எதுக்கே நாம் அந்த நோக்கத்துக்கே போகக்கூடாது.
போக முடியாது. இல்லை, கோபிச்செட்டிப்பாளையமே கிட்டத்தட்ட அவரோட தொகுதி, கொங்கு கொங்கு மண்டலமே அவரோட கண்ட்ரோலில் தான் இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது.
சொல்லப்படுது. பக்கத்து மாவட்டத்துக்கு தெரியாதுன்னு சொல்லியிருங்க சொ சொல்லியிருக்கேன். பக்கத்து மாவட்டத்துக்கு அவர் பேச்சை கேட்க மாட்டாங்க.
இப்போ ஈரோட்டில் கூடக்கூடிய கூட்டம் செங்கோட்டையனுக்காகவா விஜய்க்காகவா எப்படி எடுத்துக்கலாம் நம்ம? தனி த தனியாக கூட்டம் போட முடியாது அவரால்.
விஜய சார்ந்தவர்கள் வராங்கன்னு சொல்லனே, கண்டிப்பாக முடியாதுங்க. தனிப்பட்ட sengottaiyan பேசுகிறார்னு அங்கே அறிவிச்சா அந்த சேர்ல நூறு பேர் உட்கார்றது கஷ்டம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜயை வந்து மக்கள் முதல்வர் ஆக்குவாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு.
நீ கட்சிக்கும் விசுவாசமாக இருக்க மாட்ட, புரட்சி தலைவர் புரட்சி தலைவின்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே தவிர அவங்களுக்கும் விசுவாசமாக இருக்க மாட்ட, ரெட்டலைக்கும் விசுவாசமாக இருக்க மாட்ட. இன்னைக்கு புதுசாக ஒருத்தர் வராரு, அவர் தான் முதல்வர் ஆவார். நீ என்ன ஜாதக கணிப்பாளரா?
ஒருத்தர் வந்து பிள்ளையார் சுழி போட்டாங்க, ஒரு பெரிய கட்சி வரப்போகுதுன்னெலாம் வந்து சொன்னார். இப்போ வேற மு சுழி வேற மாதிரி போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தவெக அதிமுக கூட்டணி வராது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு sengottaiyan அவர்கள்.
ம் விஜய் வந்து சேர்ந்துட்டார் நான் சொன்னார்,
இல்லை,
பிள்ளையார் சுழி போட்டாச்சு.
ஆசைப்படுறாங்க அவங்க.
மாற்று கட்சியரும் நான் வரத்தை விரும்புகிறாங்கன்றது குறிப்பால உணர்த்துறார்.
sengottaiyan என்ன சொல்றா, என்னை யாரும் சாய்க்க முடியாது, என்னை சாய்க்க நினைப்பவர்கள் சாய்ந்து போவார்கள்ன்றார்.
நீயே சாஞ்சிட்டியே, உன்னை சாய்க்கிறதுக்கு வேற ஆள் எதுக்கு?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் குறித்து பேசுவதற்காக அதிமுக நிர்வாகி திரு Kamalakannan நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ரங்கபாண்டியன்.
சார், sengottaiyan அவர்கள் கிட்ட வர்ற பதினாறாம் தேதி விஜயை கூப்பிட்டு இப்போ ஈரோட்டில் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு பிளான் பண்ணுறாரு.
ஆமாங்க.
கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணுன்ற மாதிரி மைண்ட் செட்டில் பண்ணுறாரு. இது எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? அவருடைய நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, sengottaiyan வந்து அதிமுகவுக்கு ஆப்போசிட்டாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு sengottaiyan நினைக்கிறதா நீங்கள் சொன்னீங்க. விஜய் என்ன நினைக்கிறாருன்றது தெரிய வரல. விஜயோட ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்க தெரிய வரல. இப்போது அந்த மீட்டு பொதுக்கூட்டம் நடத்துகிறாரு பாருங்க விஜயை வச்சு ஈரோட்டில். விஜயோட ரசிகர்கள் ஜாஸ்தி இருக்காங்க, அவருடைய தொண்டர்களாம் தெரியாது, ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் வந்து தொண்டர்கள் ஆகணும் ஃபஸ்ட்டு. அந்த ரசிகர் பட்டாலும் ஒரு திரைத்துறையினர் யார் வந்தாலும் சரி, நீங்கள் அது வந்து சகஜமான ஒரு சூழ்நிலை.
கூட்டம் கூடும்
ஒரு சரத்குமார் வரட்டும், ஒரு இப்போ விஜயகாந்துக்கு கூடாத கூட்டமாக அப்படியெல்லாம் பார்க்கும்போது, கமலஹாசனுக்கு வராத கூட்டமாக, இப்படி ரஜினிகாந்துக்கு வராத கூட்டமாக, இப்படி ஒரு
கண்டிப்பாக.
திரைத்துறையை சேர்ந்தவங்களும் பார்க்கறதுக்கு வர்ற கூட்டங்கள் ஜாஸ்தி. இத்தனைக்கு ரசிகர்கள் பட்டாலும் ஜாஸ்தி விஜய்க்கு, அது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அவங்க இன்னும் தொண்டர்களாக மாறல. அது அதிமுக குடும்பத்தை சார்ந்தவங்களும் இருப்பாங்க, திமுக சார்ந்த ரசிகர்களும் இருப்பாங்க.
கண்டிப்பாக
அதே மாதிரி நாம் தமிழர் இப்படி சில கட்சிகளில் இருந்து அவருடைய ரசிகர்களாக இருக்கிறவங்க இருக்கலாம். ஆனால் அவர்களாக தொண்டர்களாக மாறிடுவாங்க, அவருக்கு ஓட்டு போட்டுடுவாங்கன்றத அந்த எதுக்கே நாம் அந்த நோக்கத்துக்கே போகக்கூடாது.
போக முடியாது. கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு இது செங்கோட்டையனுக்காக ஒரு கூட்டுறாருன்னா செங்கோட்டையனுக்காக வர்றது ஒரு நூறுலேருந்து ஒரு ஐநூறு பேருங்க. ஆனால் விஜய் ரசிகர்கள் கூட்டம் ஜாஸ்தி வரும். செங்கோட்டையனுக்காக வர்றது வந்து ஒரு நூறுலேருந்து ஐநூறு. இத்தனைக்கும் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவருக்கு இவ்வளோ தான் இப்போ அவருடைய சார்பில் வர்றது நூறுலேருந்து நூற்றி ஐம்பது இரநூறு, மிஞ்சி போனால் ஐநூறு, இவ்வளோ தாங்க. இதுக்கு மேலே அவருக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்காது. இது ஒரு பெரிய மாற்றம் தரும், இது ஒரு எழுச்சி தருன்றது இதெல்லாம் கேள்வியெல்லாம் சும்மாங்க
இல்லை, கோபிச்செட்டிப்பாளையமே கிட்டத்தட்ட அவரோட தொகுதி, கொங்கு கொங்கு மண்டலமே அவரோட கண்ட்ரோலில் தான் இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது.
சொல்லப்படுது. பக்கத்து மாவட்டத்துக்கு தெரியாதுன்னு சொல்லி இருக்கு சொ சொல்லியிருக்கேன். பக்கத்து மாவட்டத்துக்கு அவர் பேச்சை கேட்க மாட்டாங்க. நீ அப்படி என்ன கட்சிக்கு தியாகம் பண்ணிட்ட? உன்னுடைய தியாகம் ஒன்றுமே கிடையாது. பெரிய எழுச்சியாக இந்த இயக்கத்துக்கு என்ன பண்ணிட்ட? ஒன்றுமே இல்லையே. இப்படி இருக்கும்போது கொங்கு மாவ மண்டலம் ஃபுல்லாக அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்க ம் அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் இதில் இடமே கிடையாது. பக்கத்து மாவட்டம் இல்லை, பக்கத்து தொகுதியில் இருக்கிறவங்க பேச்சை கேட்க மாட்டான். இன்னைக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவா திமுகவா tvk அப்படின்னு போட்டி போடும்பொழுது அதிமுக அங்கே வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் அவர் கூட்டம் போகிறதால பொதுக்கூட்டம் நடத்துறதால பெரிய மாற்றம் ஒன்றும் இருக்காது.
இல்லை, இப்போ வந்து
அது ஒரு நிகழ்வாக இருக்கும், அவ்வளோதான்.
ஏற்கனவே வந்துட்டு விஜய் அவர்கள் போகும் இடமெல்லாம் கூட்டமாக இருக்குது. இப்போ ஒருவேளை இங்கே கோ ஈரோட்டில் கூடக்கூடிய கூட்டம் செங்கோட்டையனுக்காகவா விஜய்க்காகவா எப்படி எடுத்துக்கலாம் நம்ம?
sengottaiyan வந்து எடப்பாடி மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில் இதை செட் பண்ணி கொண்டு வரார். ஆனால் கொண்டு வரும்பொழுது உன்னை சார்ந்தவர்கள் வரத்துக்கு சான்ஸே கிடையாதே, விஜய சார்ந்தவர்கள் வராங்கன்னு சொல்லணே கண்டிப்பாக முடியாதுங்க.
தன் த தனியாக கூட்டம் போட முடியாது அவரால்.
தனிப்பட்ட sengottaiyan பேசுகிறார்னு அங்கே அறிவிச்சா அந்த சேரில் நூறு பேர் உட்காரது கஷ்டம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நூறு பேர் உட்காரது கஷ்டம்.
ம்
ஏன்னா உன் பேரில் வாச்சாத்தி ப்ராப்ளம் நிறைய புகார் உன் மேலே இருக்குது. அதோடு இல்லாமல் தன்னை தவிர இந்த மாவட்டத்துக்குள்ளே அந்த தொகுதிக்குள்ளே யாரும் தலையெடுக்கக்கூடாதுன்னு நீ பழி வாங்கின ஆட்கள் ஜாஸ்தி இருக்காங்க உன் மேலே பொறுமிக்கிட்டு.
ம்
அதனால்தான் இவரை கட்சியை விட்டு எடுத்த உடனே இனிப்பு வழங்கி பட்டாசு அடித்து கொண்டாடினாங்க. விஜய் நினைக்கலாம், கோவை கொங்கு மண்டலத்துலேருந்து sengottaiyan வந்துட்டார், இனிமேல் நமக்கு அங்கே எதுவும்
பலமாக இருக்கும்
பலமாக இருக்கும் அப்படின்ற நினைவில் விஜய் ஒன்றா இருக்கலாமே தவிர இது பெரிய ஒரு இது கிடையாதுங்க. இது பெருசாக சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே கிடையாது.
sengottaiyan என்ன சொல்கிறாருன்னா, திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆட்சி செய்யணுமா, மறுபடியும் ஒரு புதுசாக ஒரு ஆட்சி வரக்கூடாதா?
யார் சொல்கிறது?
sengottaiyan சொல்கிறாரு.
ஓ,
அவர் ஒரு புதுசாக ஒரு அரசியல் யாரும் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு எழுச்சியாக இருக்காங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜயை வந்து மக்கள் முதல்வர் ஆக்குவாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு.
ம் ஒம்பது தடவை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது உன் மனைவியின் புகாரால் அம்மா உன்னை கட்சியை விட்டு எடுத்துல இருந்து, அதாவது பொறுப்புலேருந்து எடுத்ததுலேருந்து சும்மா கிடந்த ஒன்றை மீண்டும் ஒரு மரியாதைக்குரிய அமைச்சராக்கி அழகு பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி. நீ கட்சிக்கும் விசுவாசமாக இருக்க மாட்ட, புரட்சி தலைவர் புரட்சி தலைவின்னு சொல்லிகிட்டே இருக்கியே தவிர அவங்களுக்கும் விசுவாசமாக இருக்க மாட்ட, ரெட்டலைக்கும் விசுவாசமாக இருக்க மாட்ட. இன்னைக்கு புதுசாக ஒருத்தர் வராரு, அவர் தான் முதல்வர் ஆவார். நீ என்ன ஜாதக கணிப்பாளரா? வேலைக்கு ஆகாதுங்க, அதெல்லாம் சும்மா பேச்சுங்க. அவர் sengottaiyan வந்து மனப்பால். ஏன்னா பதவி ஆசை. ஏண்டா பதவி ஆசைன்னு சொல்கிறியா செங்கோட்டையா? உன்னை பதவி கொடுத்து சட்டமன்ற உறுப்பினராக்கி பணம் முதலி ஆக்கி ம் இவ்வளவு ஆக்கி வச்சிருக்க கட்சிக்கே நீ துரோகம் பண்ணணும்னா விஜய்க்கு எவ்வளோ சீக்கிரம் பண்ணுவேன்? ஏன்னா எழுபத்தேழு எண்பது வயசு, காலை வாவானது, காடு வாவானது, வீடு போ போனது. இந்த டைமில் நீ முதல்வர் ஆகிறதுக்கு விஜய்க்கு ஒரு காலம் உண்டுன்னு சொல்கிறேன்னா, மக்கள்லாம் அப்படி நினைக்கிறாங்கண்ணா, ஒரு சாதாரண கவுன்சிலர் கூட இல்லை, ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு எம்பி இல்லை, எதுவுமே இல்லாத ஒருத்தர் விஜய். நீங்கள் sengottaiyan பற்றி கேட்க விஜயை திட்ட வேண்டிய அவசியமே இல்லை, பேச வேண்டிய அவசியமே இல்லைன்ற துணி எனக்கு தோ தோணுது. ஆனால் sengottaiyan பொறுத்த வரைக்கும் மக்கள் அதை தான் விரும்புகிறாங்க. என்ன ஜாதகம் கணிச்சு பார்த்தியா? இல்லை கடவுளா நீ? நீ உன்னை கடவுள் மாதிரி அங்கே இருக்கிற தொண்டர்களுக்கெல்லாம் நீ வந்து படி அளக்கிற பகவான் மாதிரி கடவுள் மாதிரி நினச்சதால தான் உனக்கு இந்த விடை.
இன்னைக்கு தான் தோன்றித்தனமா தற்குறின்னு யார் யாரையோ சொல்கிறாங்க. நீ தான் தற்குறி sengottaiyan, நீ தான் தற்குறி, கடைஞ்செடுத்த தற்குறி.
சார், இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இந்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய அந்த பயணத்தில் வந்து தவெகவினர் வந்து கொடியசைச்சாங்க, அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவரோட பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு sengottaiyan வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஒருத்தர் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, ஒரு பெரிய கட்சி வரப்போகுதுன்னெலாம் வந்து சொன்னார், இப்போ வேற சுழி வேற மாதிரி போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தவெக அதிமுக கூட்டணிக்கு வராது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு sengottaiyan அவர்கள்.
ம் இது வந்து கிண்டலும் நையாண்டியுமா சொல்லியிருக்காருன்றத வார்த்தையை உபயோகப்படுத்துங்க. அதாவது உங்களுக்கு சொல்லப்போனால் திமுக எதிர்ப்பு, திமுக வேண்டாம், திருடர்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் மக்கள் முடிவெடுத்துட்டாங்க. அதாவது ஆசிரியர் பெருமக்கள், அரசு ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், இளநிலை பொறியாளர்கள், அப்படி இப்படி வர்றவங்க, இப்படி எல்லா அமைப்புகளுமே இனிமேல் திமுக வேண்டாம், நாம் தவறான முடிவெடுத்து ஓட்டு போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதை விட எடப்பாடியே பரவாயில்லையே, நல்லா நாலரை வருஷம் ஆட்சி ஆண்டாருன்னு சொல்லிட்டு எல்லா மக்கள் மனசுலையும் நிறைஞ்சிருக்கு.
கண்டிப்பாக
நாமக்கல்ல கொடி காட்டினாங்க, ஒரு நாலஞ்சு கொடி பறந்தது. இதை பார்த்துட்டோன்னே பார்த்தீங்களா பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்க அப்படின்னு எடப்பாடி சொன்னது உண்மைதான். நாம் தமிழர் கட்சியில் இருந்தோம், திமுகவில் இருந்தோம், விஜய் கட்சியில் இருந்தோம். ஏன்னா விஜய் வந்து இது வரைக்கும் கவுன்சிலர் கூட கிடையாது. நம்ம ஓட்டை வீணாக்கக்கூடாது. தேர்தல்ன்றது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை வருது. நம்ம தேர்ந்தெடுக்கிற வேட்பாளர் முதல்வர் ஆகணும், அந்த கட்சி முதல்வர் ஆகணும்.
வேட்பாளர்கள்
அதன் அடிப்படையில் விஜய் கட்சியை சார்ந்தவங்க, அவருடைய ரசிகர்களோ தொண்டர்களோ, தொண்டர்களாக இன்னும் மாற ரசிகர்களோ தொண்டர்களோ வந்து மூணு கோடி ஆட்டின உடனே விஜய் வந்து சேர்ந்துட்டார். நான் சொன்னார்,
இல்லை,
பிள்ளையார் சுழி போட்டாச்சு, மாற்று கட்சியரும் நான் வரத்தை விரும்புகிறாங்கன்றது குறிப்பால் உணர்த்துறார்.
ஆசைப்படுறாங்க, அவங்க
அதுக்கு அடுத்து இது ஒரு பூதாகரமாக ஆன உடனே இந்த பிள்ளையார் சுழி போட்டுட்டாரு, அது பூதாகரமாச்சு. உடனே அவர் அடுத்த பேட்டியிலே சொல்லிட்டார், விஜய் கிட்ட நானும் பேச்சுவார்த்தை நடத்தலை, கூட்டணி பற்றி விஜயும் என்கிட்ட பேசலைன்றதை அவர் தெளிவுபடுத்திட்டார்.
பேசலை.
இதுக்கும் மேலேயும் நீ சொல்கிறன்னா ரெட்டையில வரக்கூடாது, அதிமுக ஆட்சி அமைக்கக்கூடாது, புரட்சி தலைவர் பெயர் நிலைச்சிருக்கக்கூடாது, புரட்சி தலைவர் அம்மா பெயர் நிலைச்சிருக்கக்கூடாது, நாம் இதெல்லாம் இந்த கட்சியிலேருந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கணும். இப்போது இதெல்லாம் கிண்டல் நையாண்டி உனக்கு தேவைப்படுதா செங்கோட்டையா? உன் கூட இன்னொருத்தன் வந்து சேர்த்துக்கிருக்கான், வாயை வாடகைக்கு விடுறவன் நாஞ்சில் சம்பத், பல கட்சி தாவனவன். அவன் கூட எடப்பாடியாரை பற்றி என்னமோ அவன் வீட்டு சொத்துக்கு ஒரு பங்கு தர்றா போன மாதிரி எடப்பாடியாரை பற்றி ரொம்ப பேசுவான். இதோட வரலாறு என்ன தெரியுங்களா?
அந்த ஜீரோ பன்னீர்செல்வங்கிறான் பார், இவன் பொண்ணு கல்யாணம், அந்த நாஞ்சில் சம்பத்து பொண்ணு கல்யாணம் ஏர்போர்ட் ரேஸ் கோர்ஸில் நடந்தது. அவன் வந்து அம்மா கிட்ட உதவி கேட்டதால் அம்மா என்ன சொன்னாங்க, அப்பா பன்னீர்செல்வம் அது என்ன பார்த்து நல்லபடியாக நடத்த முடியும். இதை வந்து இதில் வந்து பன்னீர்செல்வம் அவன்தால் பணத்தையும் போடலை. உதாரணம் அப்படின்னு சொல்ல போனால் வாலாஜாபாத் கணேசன் மாவட்ட செயலாளர், அவர்கிட்ட சொல்லி பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கார். என் சொந்தக்காரனு அவர், என் சொந்தக்காரன் கூட அவரே வாலாஜாபாத் கணேசன் கூட பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. யாருக்கு? நாஞ்சில் சம்பத்து பொண்ணு கல்யாணத்துக்கு உதவியா. அந்த மாதிரி எல்லார்கிட்டையும் வாங்கி கலெக்ஷன் பண்ணி ஜீரோ பன்னீர்செல்வம் கொடுத்தார். அதனால் பன்னீர்செல்வத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நீ பேசிட்டு எடப்பாடி எடப்பாடி உனக்கு அவர்கிட்ட நீ கையேந்தலை, அம்மா அவர்கிட்ட கை காட்டலை, அதெல்லாம் அவருக்கும் உனக்கு உதவி செய்யலை. இந்த ஒன்றுக்காகவே நீ வந்து அந்த நாஞ்சில் சம்பத்து கூட நீ சேர்ந்துக்கோ. பல கட்சி தாண்டி வந்தவன், திமுகவில் இருந்து மதிமுக, மதிமுகலேருந்து அதிமுக, அதிமுக உன்னை ஒழுங்குபடுத்தி பார்த்துச்சு. அதுக்கே அவன் நன்றி விசுவாசமாக இருந்துடணும். ஒரு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்து உனக்குன்னு தனி காரு, இனோவா கார் ஏற்பாடு பண்ணி கழக கொள்கை பரப்பு செயலாளராக ஆக்கி வச்சிட்ட உடனே அம்மா மறைஞ்ச உடனே சசிகலா கிட்ட எதுவுமா கிடைக்குமா? அங்கே ஒன்று. அதுக்கப்புறம் இவங்கிட்ட போனாங்க, யார்? டிடிவி தினகரங்கிட்ட. அங்கேயும் உனக்கு வேலைக்கு ஆகலை. அப்புறம் எந்த கட்சியும் சாராதவனா திமுகவுக்கு சப்போர்ட்டடாக பேசிட்டு வந்தேன். அங்கே எவனும் உன்னை சீந்துற மாதிரி இல்லை. ஏன்னா என்னை காரி துப்புனா நான் தொச்சுக்கிறேன்ற பார்ட்டி அவன். அதே பார்ட்டி தான் இந்த sengottaiyan அவன் கூட சேர்ந்துக்கணும் பொழுது. நான் இதுதான் எனக்கு சந்தேகமாக வருது. காரி துப்புனா நான் தொச்சிக்கோன்னு சொன்னவன் அதுக்கடுத்து என்ன பண்ணான், இந்த இப்போது ஒரு இது பண்ணாங்களே, என்ன உதயநிதி அறிவு திருவிழா, அதில் நாற்பத்தி நாலு பேரில் என் பேரை சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் சேகர் பாபு வேறு யாரோ ஒரு கூட்டம் நடத்தும் போது மேடையிலேயே கரு பழனியப்பன் வந்து இன்னொருத்தர்கிட்ட என்ன வந்துட்டாரா நம்ம நாஞ்சில் சம்பத்து அப்படின்னு சொல்லி உன்னை வந்து அங்கேயே எதால் அடிச்சானே தெரியல, பிஞ்சு போனதுலேயே எதுலேயே தெரியல அவனை அடித்ததால். ஏன்னா இவ்வளோ தூரம் நாஞ்சில் சம்பத்தையும் பேசுகிறேன்றது எதுக்கு கேட்டிங்கன்னா, எடப்பாடியாரை பற்றி பேசிக்கிட்டு வரேன், உனக்கு பேச வேண்டிய அருகதையே கிடையாது, நீ யாருன்னே தெரியாதுடா அப்படின்றது. என்ன நீ வந்து உன்னை இந்த அளவுக்கு கழக கொள்கை பரப்பு செயலாளராகவும் உனக்கு இனோவா கார் கொடுத்தோம், பண வரவு கொடுத்தோம், உன்னை வச்சிருந்த அம்மா மறைந்த உடனே சொக்கா மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் உன்னை வந்து திமுகவுக்கு வந்து உன்னை யாரும் சீந்தலை என்னும் போது அது நீயே வெளிப்படையாக சொல்கிற, எனக்கு யாரும் மரியாதை கொடுக்கல, என்னை யாரும் வரவேற்கலை. நான் வந்து அதுக்கு முன்னாடி விஜய புறம்போக்கு, தற்குறி, அவன் ஒரு கவுன்சிலருக்கு தகுதியா அப்படின்னு கேட்டவன் யார்? நாஞ்சில் சம்பத். அந்த நாஞ்சில் சம்பத்தும் செங்கோட்டையா அங்கே வந்துக்கிறான்.
இல்லை, இப்போ என்ன சொல்கிறாருன்னா, sengottaiyan அவர்கள் அடுத்தவங்க முதுகில் ஏறி சவாரி பண்ணியே பழக்கப்பட்ட ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை குற்றம் சாட்டுறாரு.
அதாவது அடுத்தவன் முதுகுல ஏறி பயணப்பட்டவர்னு சொல்கிறது tvk கிட்டியா இல்லை வேற ஏதாவது கட்சிக்கிட்டியா?
இல்லை, இவர் வந்து இந்த பொதுவாக தவெக வந்து வரும்னு எதிர்பார்த்தாரு, அதை வச்சு ஜெயிச்சலான்னு எதிர்பார்த்தாரு.
பொதுவாக சொல்கிறாரா? ஆ ஆ அதை
இவர் இவர் வந்து எல்லாமே அடுத்தவர்களோட முதுகுலையே பயணம் செய்யக்கூடியவர் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அடுத்தவன் முதல்ல இது வரைக்கும் எதில் பயணம் செஞ்சார்? நீயாவது அவரோட கால் கீழே இருந்து பதவி பெற்று பணம் பதவி சுகத்தை அனுபவிச்ச. அவர் அடுத்தவர் முதல்ல ஏறி பயணம் செய்யலையே. ஒரு கட்சி தேர்தலை சந்திக்குதான், லெட்டர் பேடு கட்சியாக இருந்தால் கூட வருவாங்களா? அதால் ஒரு ஓட்டு வருமா? எப்படி அந்த கொடி காட்டினாங்க? ம் அந்த அந்த ப ரசிகர்களோட அந்த பசங்களோட ஓட்டும் நமக்கு வருமா அப்படின்றத மாதிரி தான் பிள்ளையார் சுழி போட்டாச்சு, நான் எனக்கு வெற்றிக்கு அறிகுறி அப்படின்னு காமிச்சார். அதே மாதிரி எல்லா கட்சியும் வரவேற்கிறது. ஏதோ அதுதானே பெரிய ஒரு இயக்கத்துக்கு. ஏன்னா ஆண்ட கட்சி, இவரும் முதல்வராக இருந்து ஆட்சி செஞ்ச கட்சி, நல்ல திட்டங்களை கொண்டு வந்த கட்சி.
கண்டிப்பா.
என்ன அப்படிப்பட்ட முதல்வர் வந்து இதுக்கெல்லாம் ஆசைப்படலாம். ஆனால் tvk கிட்ட இது வரைக்கும் பேசவே இல்லையே, எந்த கட்சிக்கிட்டும் கூட்டணியே பேசலையே. எப்படி அடுத்தவன் முதுகு மேலே அவர் ஏறி பயணம் செய்யறதுக்கு விரும்புகிறாரு, ஆனால் tvk அதில் ஒத்து வரலன்னு சொல்கிறதுக்கு நீ யார்ரா? நீ டிவி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரா? நீ சொல்லு. இல்லை வேறு ஏதாவது கட்சிக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கா? ஆனால் அவர் சொல்லியிருக்கார், தேர்தல் கிட்ட நெருங்குது. அது எல்லா தலைவர்களும் சொல்ல வேண்டியது. இன்னும் சில கட்சிகள் எங்ககிட்ட வரும், இன்னும் பெரிய கட்சி, பெரிய கட்சின்னா உன் கட்சின்னு நினச்சிக்கினா இப்போ நீ சேர்ந்திருக்கிய, அதாவது நிர்மல்குமார் வாழ்க, புஸ்ஸி ஆனந்த் வாழ்க, அப்புறம் இந்த லாட்ரிக்கார மருமகன் பேர் என்ன, ஆதவர்ஜுனா, அவன் வாழ்க, விஜய் வாழ்க, விஜய் தலைவர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டியாடா நீ செங்கோட்டையா?
அதை
விஜயை தலைவர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்ட. அப்புறம் எனக்கு எதுக்கு இந்த மாதிரி வீண் விதண்டாவாதெல்லாம்? இன்னும் மேலே அசிங்கப்படுவேன். இன்னும் மேலே மேலே அசிங்கப்படுறதுக்கு தான் sengottaiyan எடப்பாடியாரை தொட்டுக்கிட்டே இருக்குது.
sengottaiyan என்ன சொல்றா, என்னை யாரும் சாய்க்க முடியாது, என்னை சாய்க்க நினைப்பவர்கள் சாய்ந்து போவார்கள்ன்றார்.
நீயே சாஞ்சிட்டியே, உன்னை சாய்க்கிறதுக்கு வேற ஆள் எதுக்கு? நீயே பள்ளம் வெட்டி அந்த பள்ளத்துக்குள்ளே நீயே விழுந்துட்ட, இன்னொருத்தன் தேவையில்லையே உனக்கு. இப்படி வாழ வச்ச கட்சிக்கு நீ துரோகம் பண்ணிட்டு போனா என்ன சாய்க்க யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு அது வார்த்தை பேசுறதுக்கே அருகதை இல்லாதவன் நீ, அருகதையற்றவன். உன்னை வந்து எப்படி சொல்லலான்னு கேட்டிங்கன்னா இன்னொரு வார்த்தை சொல்லலாம், புழு.
மண்புழு, புழுன்னு சொல்லும்போது மண்புழு உபயோகமானது. அதே மாதிரி தேன், தேனி அது முன்னாடி புழு தான். இப்படி எல்லாமே புழுலேருந்து உற்பத்தி ஆகும். ஆனால் நீ எந்த புழு தெரியுமா? நரவல்ல இருக்கிற நாலு நாள் கழிச்ச நரவல்ல இருக்கிற புழு. இதை தயவு செய்து கட் பண்ணாதீங்க. மனித கழிவு நாலு நாள் ஆச்சுன்னா அதில் வர உற்பத்தி ஆகிற ஒரு புழு செங்கோட்டையா. உன் வேலையை பாடுற, உன் கட்சி வேலையை பாரு, உன் கட்சி வேலையை பாரு. உன் கட்சி தலைவன் என்ன சொல்கிறான்? திமுக எதிர் பண்ணுறான், அதை பற்றி பேசு. எடப்பாடியார் பற்றி உன் தலைவனே பேசலை, நீ யார் பேசுறதுக்கு? கோபிச்செட்டிப்பாளையத்தில் உனக்கு மரியாதை இல்லை. இன்னைக்கு உன் பின்னாடி நிற்கிறதெல்லாம் சின்ன பசங்க நிற்கிறாங்க. இதுக்கே நீ வெக்கி தலை குனியணும். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு. அதாவது விவேக் ஒரு டைலாக் ஒன்று, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன், அது நீ இப்படி தான் ஆயிட்ட, ஆனாலும் என் மேலே ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நீயே உயர்த்திக்கிற. ஆனால் உனக்கு உன் நிலைமை தெரியும், நம்ம என்னடா இவ்வளோ கேவலப்பட்டு போயிட்டுமேன்னு. என்ன அதை அறிஞ்சு நடந்துக்கணும் மிஸ்டர் sengottaiyan.
திரு டிடி திரு என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் சரியான ஒரு கூட்டணி அமைச்சு இது பண்ணால் கண்டிப்பாக ஒரு அரசியல் மாற்றம் கொண்டு வரும். விஜயகாந்த் அவர்கள் என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அது போல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரிங்க, அவருக்கே வந்து அஞ்சு பர்சன்டாக இருந்து ரெண்டு பர்சன்டாக ஆகி ரெண்டு பர்சன்டேஜும் ஒன்றரை இருக்குதோ ஒன்று இருக்குதோ தெரியல. ஏன்னா அவங்க கூட யாருமே இல்லை. நீ அப்படி எழுச்சியாக பணியாற்றவும் இல்லை. உன்னுடைய இயக்கத்துக்கு அந்தால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த அம்மான்ற த பேருக்கு நீ வச்சதே தவறுன்ற நான். அவன் வந்து விஜய் வந்து கூட்டணி வச்சா மாற்றத்தை உருவாக்குன்னு சொல்கிறதுக்கு அம்மா மக்கள் அம்மா தான் உன்னை விரட்டி அடிச்சாங்கடா. பத்து வருஷம் நீ எங்கேயோ கிடந்த. அப்படிப்பட்ட நீ வந்து டிடிவி தினகரனை அம்மான்ற பேரை சொல்கிறதுக்கு உனக்கு தகுதி. அப்படி இருந்து நீ இப்படி பேட்டி கொடு, உனக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்ட் நம்மளை நாம் தற்காத்துக்க முடியுமா? விஜய்க்கு ஆதரவாக பேசினா நம்மளை ஒரு கூட்டணி சேர்ந்து ஒரு ரெண்டு சீட்டு நாலு சீட்டு கொடுத்தா அதில் நாம் ஏதாவது வர முடியுமா? உன்னை தக்க வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறான் அந்த டிடிவி தினகரன்.
உண்மையிலே விஜயகாந்த் அளவுக்கு விஜய் அவர்கள் தாக்கத்தை ஏற்படுத்துவாரா?
அதாவது ரசிகர்கள் கூட்டம், ஏன்னா நல்லா உண்மையாக ரங்கபாண்டியன் நல்லா டான்ஸ் ஆட, நான் கூட உண்மையாகவே விஜயை ரசித்து பார்ப்பேன். என் பிள்ளைங்கள்லாம் கூட ரசித்து பார்ப்பாங்க. ஏன்னா அந்த காலத்து படம்னும் போது குடும்ப நல்வழிப்படுத்துறதுக்கு சொல்லி கொடுக்கும். இப்போ வன்முறை கலாச்சாரமாக போச்சு. பெரிய கத்தியத்து வெட்டுறது, துப்பாக்கியில் சுடுறது, இப்போ இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டு மாறி போனதால் இந்த கால மக்கள் அதை ரசிக்க, அந்த மாதிரி ரசிகர்கள் கூட்டம் ஜாஸ்தி. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதை வந்து இது அப்படியே ஓட்டாக மாறிடும். விஜயகாந்த் அளவுக்கு விஜயகாந்தாவது ஓரளவுக்கு எல்லாருக்கும் உதவிகள் செஞ்சதா நம்ம கேள்விப்படுறோம். நீ உதவி செஞ்சதாக எதுவும் மக்களுக்காக போராடினதோ உதவிகள் செஞ்சதோ எதுவுமே கிடையாது விஜய்க்கு.
விஜயகாந்த் கூட அதிமுகவோட சேர்ந்த பின்னாடி தான் எதிர்க்கட்சி தலைவர் ஆனாரு.
அது அது அதுதான் சொல்ல வரேங்க. அப்படியாப்பட்ட விஜயகாந்த் கூட நீங்கள் அதுக்குள்ளே கேட்டுட்டீங்க. அண்ணா திமுக முதல்ல எலெக்ஷன் நின்னார் ஒரே ஒரு விருதாச்சலத்தில், ஒரே ஒரு விஜயகாந்த். அதுக்கப்புறம் அண் அண்ணா திமுக கூட அது அம்மா விரும்பலை, கூட இருக்கிற தலைவரெல்லாம் நாம் சேர்த்துக்கினா நல்லா இருக்கும் ஏதோ சொன்னாங்க, சேர்த்துக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் விஜயகாந்த் கூட எதிர்கட்சி, அன்னைக்கு திமுக எதிர்கட்சி கிடையாது, விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக ஒரு அந்தஸ்துக்குரியதா மாற்றி காட்டினது அதிமுக.
கண்டிப்பா.
அதே அந்த தக்க வச்சுக்க முடியல. நாக்கை துருத்தி சட்டமன்றத்தில் ஒரு மாதிரி எல்லாம் பேட்டி கொடுக்கறது. அதுக்கப்புறம் அந்த கட்சி காணாமல் போயிடுச்சு. இன்றைக்கி அதே தான் ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் அந்த அம்மா யார் பிரேமலதா வியாபாரம் பண்ணிக்கிறாங்க.
பிரேமலதா
அந்த ஒரு பேரை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணிக்கிறாங்க. போட்டி கிடைக்குமா, நம்ம ஒரு நாலு சீட்டு கிடைக்குமா, நாம் வந்து ஒரு ராஜ்யசபாவில் ஒரு எம்பி கொடுத்துருவாங்களா அதிமுக எம்எல்ஏ சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நாங்கள் உருவாக்கின ராஜ்யசபா உறுப்பினராக அன்புமணி, அதுக்கப்புறம் நம்ம இவர் ஜி கே வாசன், இதெல்லாம் இதே மாதிரி தனக்கு கிடைச்சணுமான்ற ஆதங்கத்தில் அந்த அம்மா அப்படி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கட்சியே இப்போ ஒன்றும் கிடையாது. விஜயகாந்த் அளவுக்கு தாக்கத்தை விஜயால் ஏற்படுத்த முடியாது.
சார், sengottaiyan வந்துட்டு கிட்டத்தட்ட நிறைய அதிமுகவில இருந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள் அவங்கெல்லாம் வந்து தவெக வருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இன்னைக்கு காலையில் வந்துட்டு sengottaiyan உடைய அண்ணன் மகன் வந்து அதிமுகவில் இணைஞ்சிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அவர் அதாவது பூச்சாண்டி காட்டுறார். அதிமுக அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து இணைய இருக்கிறதா. டே செங்கோட்டையா, உன் அண்ணன் கே ஏ காளியப்பனோட பையன் செல்வம் இன்னைக்கு வந்து எடப்பாடியார் முன்னிலையில் உன்னால் அதிமுக வெளியேற்றப்பட்டவங்க, உன்னால் உன்னால் வேற கட்சிக்கு போனவங்க, அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. ஒரு குடும்பத்தை ஒரு அண்ணன் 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 பிள்ளைய உனக்கு நிலைநிறுத்த தெரியல, அரவணைச்சு போக தெரியல.
அரவணைச்சு போக தெரியல.
அந்த மாவட்டத்தை எப்படி அரவணைச்சு போவ, நீ இருக்கிற தொகுதியை எப்படி அரவணைச்சு இருந்திருப்பன்றது இதை வேற எதுவுமே உதாரணம் வேணாங்க.
செல்வம் வந்து இன்னைக்கு திமுகவில் மாநில பொறுப்பாளராக இருந்திருக்கான், மாவட்ட சுற்றுச்சூழல் செயலாளராகவும் இருந்திருக்கான் மாவட்டத்தில். அப்படிப்பட்ட செல்வம் அப்பா இந்த ஆள் ஒழிஞ்சாண்டா, நம்ம வழி கிளியர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் இருந்தோம் உன்னால் வெறுக்கப்பட்டு வெளியே கட்சிக்கு சென்றவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இன்னைக்கு எடப்பாடியார் முன்னிலையில் சேர்ந்திருக்கான்.
இணைஞ்சிருக்காரு.
இதுக்கு மேலே உனக்கு பேசுறதுக்கு எந்த திராணியும் கிடையாது. அது முதல்ல தெரிஞ்சுக்க sengottaiyan.
Sengottai இப்படி இருக்க sengottaiyan நம்பி யார் வருவாங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி.
அது உண்மைதானுங்க. அது sengottaiyan அண்ணன், அதையே அரவணைக்க தெரியாதவன் உன்னை நம்பி அவன் வருவான்? ம் இது வரைக்குமே அதிமுக ஒம்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அமைச்சராக இருந்த யாருக்கும் ஒரு வழிகாட்டியாக இல்லை, யாருக்கும் ஒன்றும் பண்ணலைன்ற அந்த தொகுதியில் இருக்கிறவங்களாம் மக்கள்லாம் சொல்கிறாங்க. உன் குடும்பமும் சொல்லுது, உன் மனைவியும் உன்னை பற்றி அம்மா கிட்ட முறையிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நீ தவெகவுக்கு ஒருங்கிணைப்பாளராக இருக்க, தலைமை ஒருங்கிணைப்பாளர், அந்த பதவியை தக்க வச்சுக்கோ. கூட்டம் கூட்டுறியே மாவட்டத்தில், நீ ஈரோட்டில் பொதுக்கூட்டம் நடத்துறியே, உன்னுடைய உன் உன்னுடைய வழிகாட்டி யாரும் வரமாட்டான், அதிமுக காரன் எவனும் வரமாட்டான், நீ வழிகாட்டின யாரும் வரமாட்டான், எல்லாம் அதிமுகவில் வந்து சேர்ந்துட்டாங்க. அன்னைக்கு ரிசைன் லெட்டர் கொடுத்தவங்கெல்லாம் அப்போயே வந்து எடப்பாடிக்கு அடுத்த நாளே வந்து தவறுக்கு மன்னிக்கவும் சொல்லிட்டு மன்னிப்பு கடிதம் கொடுத்து கட்சியில் சேர்ந்துட்டாங்க. உன் குடும்பத்தை சார்ந்தவன் உன்னுடைய அண்ணன் புள்ள செல்வம் இன்னைக்கு வந்து சேர்ந்துட்டாரு, ஐநூறு பேர் சேர்த்து கூப்பிட்டு வந்து. இதுதான் உன்னுடைய தனித்தகுதி. இன்னும் வந்து நீ வாயாடிக்கிட்டே ஏதோ பேசலாம், எடப்பாடியை ஏதோ எதிர்க்கலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா இது இல்லை. இன்னும் அதிமுக கிளைகள் இருக்காங்க, வேர்கள் இருக்காங்க, இவங்ககிட்டலாம் நீ வந்து அசிங்கப்பட்டுடுவ. உன்னுடைய இது அதாவது போக்கை இதோடு நிறுத்திக்க. இதுதான் sengottaiyan அறிவுரை. என்னுடைய அறிவுரை என்னன்னா, எடப்பாடியாரை பற்றி பேச, எடப்பாடியார் ரெண்டு கோடி தொண்டருடைய தலைவன்டா, அனைத்து இந்திய அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர், நாலரை ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். உன்னை முதலமைச்சராக மந்திரின்ற மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்தவர். நன்றியோடு நடக்க முடியலன்னா வாழ சுருட்டி வீட்டில் இருந்துக்கும். அதிமுகன்றது புரட்சி ரத்தத்தை வேர்வையா சிந்தி உருவாக்கின கட்சி, அம்மா முப்பது ஆண்டு காலம் கட்டி காத்த கட்சி, இந்த பத்து வருஷமாக எடப்பாடியார் வழி நடத்திக்கிட்டு இருக்கிற கட்சி வீழ்ச்சி ஆகாதுங்க. அதுக்கு என்றைக்குமே எழுச்சி தான்.
நிச்சயமா சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க naalai namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.